Welcome Tamil stocks friends. November ஒன்றாம் தேதி சனிக்கிழமை இந்த வீடியோவில் இந்த நிறுவனம் இல்லாட்டி பாதி அளவு இந்தியா இருட்டாயிரும். நிறுவனம் வந்து அழுக்காக இருந்தாலும் இதில் முதலீடு பண்ணவங்கள பளிச்சுன்னு வச்சுருக்கோம். நிறுவனம் வந்து பத்து வருடங்கள் நீங்கள் வச்சிருந்தா உங்களோட டிவிடெண்ட் பணம் வந்து இந்த பங்கை இலவசமானதாக மாற்றிரும். இன்னும் எத்தனை கிரீ க்ரீன் எனர்ஜி ஸ்டாக் வந்தாலும் இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு இவங்களை அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு ராஜாவாக இருக்காங்க மின்சார உற்பத்தியில். அதற்கான எதிர் அதுக்கப்புறம் கூட அதற்கான எதிர்கால திட்டத்தையும் வச்சுருக்கிறாங்க ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் கூட. அதனால் இப்படி ஒரு நிறுவனம் வந்து ஒரு கருப்பு வைரமாக இருக்க இந்த நிறுவனத்தை பற்றி நீங்கள் பார்க்கணும். முக்கியம் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இந்த நிறுவனம் இருக்கணும். டிவிடெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வச்சுக்கிறக்கூடிய ஒரே நிறுவனம் இந்த நிறுவனம் தான். இதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்க்கலாம். சென்செக்ஸ் நானூற்றி அறுபத்தஞ்சு புள்ளி இறங்கி எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி ஐம்பத்தஞ்சு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் இரநூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளி குறைஞ்சு ஐம்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. மிகப்பெரிய விற்பனை செஞ்சுருக்கிறாங்க பெரிய அளவில். அதே மாதிரி உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஏழாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி ரூபாய்க்கு வாங்கி அதை சமம் பண்ணியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி தொண்ணூத்தாறு புள்ளி இறங்கி இருபத்தஞ்சாயிரத்தி எண்ணூற்றி ஒம்போதில் வர்த்தகமாயிட்டிருக்கு. கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு திங்கக்கிழமை மார்க்கெட்டு பா நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு எண்பத்தெட்டு ரூபா எழுபத்தேழு பைசாவாக இருக்குது. ஜீரோ புள்ளி ஜீரோ எட்டு பைசா விழுந்திருக்கு. விழுந்து எண்பத்தெட்டு ரூபா எழுபத்தேழு பைசா ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு. Twenty four carat pure gold ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டு ரூபா சென்னையோட விலை. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்தி முந்நூறுரூவா ஸ்டேபிளாக இருக்குது. ஜிஎஸ்டி சேர்க்காம சென்னையோட விலை பதினோராயிரத்தி முந்நூறுரூவா ஒரு கிராம். ஆபரண தங்கம் எட்டு கிராம் ஒரு பவுனோட விலை தொண்ணூறாயிரத்தி நானூறுரூவா ஜிஎஸ்டி சேர்க்காம சென்னையோட விலை. அப்புறம் வெள்ளி ஒரு கிராம் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா ஸ்டேபிளாக இருக்குது சென்னையோட விலை ஆபரண வெள்ளி. டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய கம்பெனியை பார்க்கலாம். டிவிடெண்ட் வந்து COAL INDIA டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. எக்ஸ்டேட்டு வந்து நவம்பர் நாலாம் தேதி நவம்பர் நாலாம் தேதி எக்ஸ்டேட்டு உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் இருந்துச்சுன்னா பத்து ரூபா இருபத்தஞ்சி பைசா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. போனஸ் கொடுக்கக்கூடிய நிறுவனத்தை பார்க்கலாம். ஹெச்டிஎஃப்சி போனஸ் கொடுக்குறாங்க. அதாவது A A M C company, asset under management company கொடுக்குறாங்க. ரெக்கார்ட் டேட் வந்து நவம்பர் இருபத்தாறாம் தேதி, இன்னும் நிறையா நாள் இருக்குது. ஒன் is to ஒன்று போனஸ் கொடுக்குறாங்க. உங்கள்கிட்ட ஒரு பங்கு இருந்தால் ஒரு பங்கு போனஸாக கொடுக்குறாங்க. இன்று இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிக்கை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். ஜேகே லட்சுமி சிமெண்ட்டு இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி நவம்பர் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அறிவிக்கிறாங்க. சிடிஎஸ்எல் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க நவம்பர் ஒன்று சனிக்கிழமை. இன்றைக்கி சனிக்கிழமை டாடா கெமிக்கல் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க.
அப்புறம் இந்திரபிரஸ்தா கேஸ் இரண்டாம் காலாண்டு முடிவுகளை இன்றைக்கி ஒன்றாம் தேதி நவம்பர் சனிக்கிழமை அறிவிக்கிறாங்க. கருப்பு வைரமாக மின்னிக்கொண்டிருக்கும் நாம் பார்க்க போகும் இந்த நிறுவனம் COAL INDIA லிமிடெட். இது ஏன் இந்தியாவிற்கு இவ்வளோ முக்கியம்? ஒட்டுமொத்த எரிசக்தி தேவையை கிட்டத்தட்ட பாதி அளவு இவங்க பங்களிப்பு செய்கிறாங்க. ரயில்வே மற்றும் சரக்கு போக்குவரத்தில் பெரும் பங்களிப்பு இருக்குது. இவங்க செய்வதன் மூலம் வேலை வாய்ப்புகளை அதிகமாக உருவாக்குறாங்க. இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு பெருமளவு பங்களிப்பு செஞ்சுட்டு வர்றாங்க. புதுப்பித்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் முதலீடு செய்யும் அதே வேளையில் நாட்டிற்கான ஐம்பது சதவீத மின்சார தேவையும் பூர்த்தி செஞ்சுட்டு வர்றாங்க. நிறுவனம் வந்து மத்திய மாநில அரசுகளுக்கு பெருமளவு டிவிடெண்ட் கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த டிவிடெண்டை வச்சு அரசாங்கங்கள் தங்கள் நிதி தேவைகளை பூர்த்தி செஞ்சுட்டு வர்றாங்க. மேலும் வந்து ரயில்வே சரக்கு போக்குவரத்தில் இந்திய பொருளாதாரத்திற்கு பெரும் பங்களிப்பு செய்கிறதன் மூலம் பெரும் வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கிட்டு வர்றாங்க. இவங்களை செயல்பாடுகளை சுற்றியுள்ள பகுதிகளில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு, நீர் மேலாண்மை போன்ற திட்டங்களையும் திறம்பட செஞ்சுட்டு வர்றாங்க. சரி, இப்படியே நிலக்கரியை நம்பி நம்ம இருந்து விட முடியுமா என்றால் அதுவும் ஒரு சிக்கல் தான். இன்னும் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் முதல் நானூறு ஆண்டுகளுக்கு வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய நிலக்கரி மட்டும்தான் பூமியில் இருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறாங்க. அது அதுக்கப்புறம் நம்ம அதையும் நம்ம மனசில் கொள்ளணும். இன்னும் அதிகபட்சமாக ஐம்பது ஆண்டுகளுக்கு இவங்களை நம்பித்தான் இந்தியா இரு இருந்தாகணும். இப்போ இவங்களோட எதிர்கால திட்டம் என்னன்னு பார்க்கலாம். பசுமை ஆற்றலை ஊக்கப்படுத்த முதலீடுகளை செஞ்சுட்டு வர்றாங்க. கார்பன் ஜீரோ என்ற இலக்கை முழுமை அடை அடைவதற்கான நடவடிக்கையை எடுத்துகிட்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள மூணு ஜிகாவாட் சூரிய மின் திட்டத்திற்கு COAL INDIA இலக்கு வச்சிருக்கிறாங்க. அதே சமயம் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் துறையில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒம்பது புள்ளி அஞ்சு ஜிகாவாட் இலக்காக கொண்டு செயல்பட்டுட்டு வர்றாங்க. வளர்ச்சி மற்றும் பல்வகைப்படுத்துதல் உத்திகளை ஆராய வ- வரும் நிதியாண்டில் வந்து பதினாறாயிரம் கோடி பதினாறாயிரம் கோடி முதலீடு செய்யவும் திட்டம் வச்சிருக்கிறாங்க. நிறுவனம் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்தியாவின் உயிர் நாடியாக இருக்கும். டிவிடெண்ட் விவரம் பார்க்கலாம். ஆறு சதவீதம் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து பத்து வருட ப வருடத்துக்கு இந்த பங்கை வச்சுருந்தா கிட்டத்தட்ட இந்த பங்கோட இந்த டிவிடெண்டோட வருமானம் உங்கள் பங்கை வந்து இலவச பங்காகவே மாற்றிருக்கோம். இரண்டாம் காலாண்டு முடிவுகள் அக்டோபர் இருபத்தொம்போதாம் தேதி வந்திருக்கு, பார்க்கலாம். ஒருங்கிணைந்த நிகர விற்பனை சென்ற ஆண்டு இருபத்தேழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தோரு கோடி, இந்த ஆண்டு இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது கோடியாக கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு. அப்புறம் காலாண்டிற்கான செலவுகள் சென்ற காலாண்டு இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எழுபது கோடி, இந்த காலாண்டு இருபத்தாறாயிரத்தி நானூற்றி எழு இருபத்தோரு கோடியாக ஏழு சதவீதம் சரிஞ்சிருக்கு காலாண்டுக்கான வருமானம். அப்புறம் டிவிடெண்ட் வந்து பத்து புள்ளி இருபத்தஞ்சி பைசா நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. செப்டம்பர் மாத உற்பத்தியை வந்து நிறுவனம் ஆண்டுக்காண்டில் வந்து மூணு புள்ளி ஒம்பது சதவீதம் சரிவை சந்திச்சிருக்கு செப்டம்பர் மாத உற்பத்தியில். அப்புறம் எபிட்டா வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் விழுந்திருக்கு, ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினாறு கோடியாக இருக்குது. ரிசல்ட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அது அதே மாதிரி மொத்த வருமானம் முப்பது சதவீதம் விழுந்திருக்கு. ரிசல்ட் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. நிகர லாபம் தொடர்ந்து ஐந்து ஆண்டில் இந்த வருஷம் நல்லா குறைஞ்சிருக்கு.
நாலு வருஷமாக சீராக இருந்துச்சு. அதே மாதிரி இபிஎஸும் நல்லா குறைஞ்சிருக்கு. ரெ மூணு வருடமாக வந்து ஆர்ஓஇ ரிட்டர்ன் குறைஞ்சிக்கிட்டே வருது. கடன் கொஞ்சம் அதிகரிச்சிட்ருக்கு. காலாண்டில் தொடர்ந்து போன காலாண்டை விட இந்த காலாண்டு நல்லா நிகர லாபம் குறைஞ்சிருக்கு. அப்புறம் ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ வந்து கீழே முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. க்ளோசிங் முந்நூற்றி எண்பத்தி எட்டு நேற்று. பிஇ ரேஷியோ ஏழு புள்ளி அறுபத்தி ஏழு, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. செக்டார் பி வந்து பன்னெண்டு புள்ளி தொண்ணூற்றி மூணு. புக் வேல்யூ வந்து நூற்றி அறுபது ரூபா, ரெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு டைம் அதிகமாக இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டை பொறுத்த வரைக்கும் ஆறு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதம் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ரிசல்ட்டு ரொம்ப மோசமாக இருக்குது. ஆனால் பங்கு விலை அதனால தான் இறங்கிக்கிட்டு இருக்குது, தொடர்ந்து இறங்கிக்கிட்டு இருக்குது. ஐநூறுரூவாய்க்கு மேலே இருந்தது போன வருஷம், இப்போ நல்லா இறங்கிருச்சு. கடந்த காலாண்டு முடிவுகள், அடுத்த காலாண்டு முடிவு நல்லா இருந்துச்சுன்னா பங்கு விலை ஏறுறதுக்கு ஐநூறை தாண்டறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. கோல் இந்தியாவோட துணை நிறுவனங்கள் ரெண்டு நிறுவனங்களை வந்து ஐபிஓவில் கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறாங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பிசிசிஎல் மற்றும் சிஎம்பிடி இந்த ரெண்டு நிறுவனங்களும் வந்து பங்குச்சந்தையில் பட்டியலிடப்படும் எதிர்பார்க்கப்படுது. எல்லாமே ஆஃபர் ஃபார் சேல் தான், எதுவுமே வந்து ஃப்ரெஷ் இஷ்யூ கிடையாது. பிசிசிஎல்லோட பத்து சதவீத பங்குகளையும் சிஎம்பிடியுடைய ஏழு புள்ளி பதினாலு சதவீத பங்குகளையும் விற்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து கோல் இந்தியாவை பொறுத்தவரையில் ஆகஸ்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு போன இந்த பங்கு உச்சம் தொட்டுச்சு. அதுக்கப்புறம் மெல்ல இறங்கி, அதுக்கப்புறம் தான் ரிசல்ட் வந்து லாபம் நஷ்டம் நிறையா காக்க காமிக்க ஆரம்பிக்கவும் அப்படியே இறங்கிட்டே வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இறங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் சிறிய ஏற்றம் இறக்கம் அது மாதிரி இருந்துச்சு. அக்டோபர் இருபத்தி ஏழு இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு போச்சு உச்சம். அதுக்கப்புறம் இப்போ முந்நூற்றி எண்பத்தெட்டு ரூபாயில் வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. நல்ல டிவிடெண்ட் கொடுக்க வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த முதலீடாக இருக்கும். குறைந்த விலையில் வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. அனைவரும் போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான நிறுவனம். விலை கம்மியாக கிடைக்கிறப்ப வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு விட்டுருங்க, விற்காதீங்க. அப்படியே அது டிவிடெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பங்கு ஏறினா அதுலேயும் ப்ராஃபிட்டு. ஆனால் விலை கூட போய் வாங்கி மாட்டிடக்கூடாது. இப்போதைக்கு விலை ரொம்ப நல்லா குறைஞ்சிருக்கு. முந்நூற்றி எழுபதுக்கு போனால் கன்சிடர் பண்ணலாம். கன்சிடர் பண்ணி லாங் டேர்முக்கு விட்டுருங்க. டிவிடெண்டும் வந்துக்கிட்டு இருக்கும். பங்கு விலை ஏறினா அதுவும் ஒரு லாபம். ஆனால் முந்நூறு வரைக்கும் கீழே போகக்கூட வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. இப்போ நீங்கள் கன்சிடர் பண்ண ஆரம்பித்தா ப கன்சிடர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இறங்க இறங்க பண்ணிவிட்டு ஓரளவுக்கு உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஒரு பகுதியை ஒதுக்கிட்டு விட்டுறணும். அஞ்சுலேருந்து பத்து வருஷத்துக்கு நீங்கள் நல்ல டிவிடெண்ட் கிடைக்கும். போனஸ் கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பங்கில் ஸ்ப்ளிட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல முறையில் பயன்படுத்திக்கங்க. நீங்களும் யோசிச்சு ஒரு சொந்தமாக முடிவெடுங்க. ஒரு சிறந்த நிறுவனத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பேசியிருக்கோம். தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.